சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகள் கவனத்திற்கு அடையாள எண் பெற நாளை கடைசி நாள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஆதார் எண் போல விவசாயிகளுக்காக தனி அடையாள எண் வழங்கப்படுகிறது. இதற்காக மத்திய அரசின் வேளாண் அடுக்ககம் திட்டத்தின் கீழ் நில விவரங்களுடன் இணைக்கப்பட்ட விவசாயிகள் பதிவு, நிலம், பயிர் உள்ளிட்ட விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றன. இதற்காக விவசாயிகளுக்கு பட்டா சிட்டாக்களை ஆராய்ந்து அதற்கான எண் வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் விவசாயிகள் அனைவரும் மத்திய அரசு, மாநில அரசு திட்டங்களை எளிதாக பெறுவதற்கு மத்திய அரசு ஆண்டுக்கு 6000 ரூபாயை 2000 என்று 3 தவணைகளாக விவசாயிகளுக்கு PM kisan திட்டத்தின் மூலம் வழங்குகிறது. அதே போல பயிர்கள் பாதிக்கப்பட்டால் பயிர் காப்பீடு கொடுக்கப்படுகிறது. இது போன்ற சலுகைகளை பெறுவதற்காக கடந்த மாதம் தமிழக அரசு எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருந்தது. அதாவது விவசாயிகள் தங்கள் சிட்டா, அடங்கல், ஆதார் அட்டை இரண்டையும் வைத்து பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்த பிறகு விவசாயிகளுக்கு ஒரு எண் கிடைக்கும். அந்த எண்ணை வைத்துதான் பெரும்பாலான சலுகைகளை பெற முடியும் என்று தமிழக அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. ஆனால் பல மாவட்டங்களில் விவசாயிகள் முறையாக பதிவு செய்ய முடியவில்லை. அதற்கு என்ன காரணம் என்றால் பல விவசாயிகள் தங்கள் முன்னோர்கள் பெயரில் இருந்த நிலங்களை தங்கள் பெயரில் மாற்றி விண்ணப்பிக்க தாமதமானது. அதனால் விவசாயிகள் தனித்துவ அடையாள எண் பெற விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடுவை நீட்டித்து தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதனால் விவசாயிகள் தனித்துவ அடையாள எண் பெற நாளை ஏப்ரல் 15ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். ஆனால் விவசாயிகள் இந்த காலக்கெடுவை இன்னும் நீட்டிக்க வேண்டும் என்று விவசாயிகள் கருத்து தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் விவசாயிகள் தங்கள் சிட்டா, அடங்கல், ஆதார் அட்டை இரண்டையும் வைத்து பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்த பிறகு விவசாயிகளுக்கு ஒரு எண் கிடைக்கும். அந்த எண்ணை வைத்துதான் பெரும்பாலான சலுகைகளை பெற முடியும் என்று தமிழக அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. ஆனால் பல மாவட்டங்களில் விவசாயிகள் முறையாக பதிவு செய்ய முடியவில்லை. அதற்கு என்ன காரணம் என்றால் பல விவசாயிகள் தங்கள் முன்னோர்கள் பெயரில் இருந்த நிலங்களை தங்கள் பெயரில் மாற்றி விண்ணப்பிக்க தாமதமானது. அதனால் விவசாயிகள் தனித்துவ அடையாள எண் பெற விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடுவை நீட்டித்து தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதனால் விவசாயிகள் தனித்துவ அடையாள எண் பெற நாளை ஏப்ரல் 15ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். விவசாயிகள் இந்த காலக்கெடுவை இன்னும் நீட்டிக்க வேண்டும் என்று விவசாயிகள் கருத்து தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.